கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் உருவாக காரணமான இடம்.
இந்த படம் வர்றதுக்கு அடித்தளம் இட்டது இங்கே 1952 டி.கே. சண்முகம் அவர்களால் நடத்தப்பட்ட அந்த மேடை நாடகம். அந்த மேடை நாடகம் 1952க்கு பிறகு 1955 தளபதி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக நூல், ம.பொ.சி எழுதின நூலை அடிப்படையாக கொண்டு சித்தராசன் என்பவர் நாடக வடிவில் கொண்டு வராரு.
சென்னையும் வ.உ.சியும் ஒரு ஆய்வு பயணம்.
Mann Pesum Sarithiram.
சென்னையில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி தன் குடும்பத்தோடு 1913ஆம் ஆண்டு முதல் 1920 வரை வாழ்ந்ததாக குறிப்புகள் கிடைக்கும் நிலையில் அவரோடு தொடர்புடைய பல இடங்களில் ஒன்றான வாவில்ல என்கிற பதிப்பகமும் அறியப்படுகிறது. சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள இந்த பதிப்பகத்தின் உரிமையாளர் ராமசாமி சாஸ்திரிலு தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத நூல்களை பதிப்பித்து வந்த நிலையில் திலகரின் சீடரான வ.உ.சிக்காக தொல்காப்பியத்தை பதிப்பித்தார் என்றும் அவரது மகன் வெங்கடேச சாஸ்திரிலு இந்த பணியை சிறப்பாக செய்து கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
வாவில்லா ராமசாமி சாஸ்திரிகள் அச்சுக்கூடம் தமிழ் அச்சுக்கூட வரலாற்றில் மிக முக்கியமான பதிப்பகம். இந்த பதிப்பகம் வ.உ.சி அவர்களுக்கு, அதாவது அவருடைய குருநாதர் திலகர் வழியாக அவருக்கு தொடர்பு ஏற்படுகிறது. ராமசாமி சாஸ்திரிகளுடைய மகன் வெங்கடேஸ்வர சாஸ்திரிகள் வழியாக அவருக்கு அவருடைய தொல்காப்பிய பதிப்பு ஆராய்ச்சியை வந்து போடுறதுக்காக இதை அவங்க தொடர்பு கொள்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து இவங்க போட்ட அந்த வ.உ.சியோட தொல்காப்பிய பதிப்போட கலைத்தன்மை இருக்குல்ல, அதனுடைய ரெக்ஸின் பெயிண்டிங், அந்த தாள், அதோடைய அச்சு அவ்வளோ அழகாக இருக்கும்.
சென்னை உயர்நீதிமன்ற கட்டிடத்திற்கு முன்பகுதியில் இருக்கும் தம்புச்செட்டி தெரு என்கிற பகுதியில் ரிப்பன் பிரஸ் என்கிற அச்சுக்கூடம் இயங்கி வந்திருக்கிறது. அங்கேயும் அடிக்கடி சென்று வரும் வழக்கம் கொண்ட வ.உ.சி ஒரு நாள் முனுசாமி என்கிற சிறுவனை கண்டு வியந்திருக்கிறார். அப்போதிருந்து வ.உ.சியுடன் பயணித்த அந்த முனுசாமிதான் சுவாமி சகஜானந்தர் என்று அழைக்கப்பட்டவர் என்கிற ஆச்சரியமான தகவலை வ.உ.சி ஆய்வு எழுத்தாளர் திரு ரெங்கையா முருகன் அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
இந்த தெருவில் தான் வந்து மிகப்பெரிய வேதாந்தி ரத்தின செட்டியார் உருவாக்கிய ரிப்பன் பிரஸ் இது இருந்த இடம். இந்த ரிப்பன் பிரஸ்க்கு அப்போ வந்து சமயவாதிகள், ஆன்மீகவாதிகள், முக்கியமாக இலக்கியவாதிகள் எல்லாம் கூடுற இடமா இருந்திருக்கு அந்த காலத்தில். அப்படி இருக்கிற ஒரு கட்டத்தில் ஒரு நாள் வ.உ.சி வந்து இந்த தெருவில் உள்ள ரத்தின செட்டியாருடைய ரிப்பன் பிரஸ்க்கு வந்திருக்கிறாரு. அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு மாணவரை பார்க்குறாரு, ஒரு சிறு பையனை பார்க்குறாரு. அந்த சிறு பையன் வந்து அழகாக நெத்தியில் நாமம் போட்டு பார்க்க கேப்டிவாக இருக்காப்புல. கூப்பிட்டாப்புல, தம்பி இங்கே வா, நீ யார் என்னன்னு கேட்குறாப்புல. உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. என் பேர் முனுசாமி அப்படின்றாப்புல. முனுசாமி நீ என்ன குலம் அப்படின்னு கேட்குறாரு. நான் நந்தனார் வீட்டு நந்தனார் குலம் அப்படின்றாப்புல. உண்மையை சொன்னியே வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அணைச்சிட்டு என் கூட வாரியா, எங்கள் வீட்டுக்கு வாரியா அப்படின்னு கேட்குறாரு. நான் வர்றேனே அப்படின்றாரு. அவர் தான் பின்னால் வந்து மிகப்பெரிய தலித் உலக ஞான சூரியன் சுவாமி சகஜானந்தர். அந்த சுவாமி சகஜானந்தரை வந்து இவர் போய் தன் அரவணைப்போட வீட்டுக்கு கூட்டு போய் அவருக்கு திருக்குறளையும் வேதாந்த நூல்களையும் கற்றுக் கொடுக்குறாரு.
வ.உ.சியை கப்பலோட்டிய தமிழன் என்கிற அடைமொழியில் சிறப்பித்தது முதல் அவரது வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்க துணை புரிந்தது வரை முக்கியமான பங்கு வகித்தவர் ம.பொ.சி. வ.உ.சியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதி பொதுமக்களின் பரவலான கவனத்திற்கு கொண்டு செல்ல முயன்றார் ம.பொ.சி. தமிழ் பண்ணை சின்ன அண்ணாமலை இவருக்கு பல வகைகளிலும் உதவியாக இருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எதிர்புறம் இருக்கும் ஆர்மேனியன் தெரு என்கிற அரண்மனைக்காரன் தெருவில் இதோ இந்த கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு முன்பிருந்த வளாகத்தில் வ.உ.சியின் வாழ்க்கை வரலாற்றை டி.கே. சண்முகம் வாயிலாக நாடகமாக கொடுத்தார். இந்த இடத்திலிருந்துதான் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் உருவாகி இருக்கிறது.
நாமும் நமக்கென்று ஒரு கப்பல் ஓட்ட வேண்டியதுதான்.
என்ன சொல்லுவீங்க? வெள்ளக்காரங்களுக்கு விரோதமா நாம கப்பல் ஓட்டுறதாவது அது எப்படிங்க முடியும்?
ஏன் முடியாது? ஏன் முடியாது? 6000 மைலுக்கு அப்பால் இருந்து இங்கு பிழைக்க வந்தவன் கப்பல் ஓட்டுகிறான். கப்பல் ஓட்டும் பரம்பரையிலே வந்த உங்களால் ஏன் முடியாது?
இந்த படம் வர்றதுக்கு அடித்தளம் இட்டது இங்கே 1952 டி.கே. சண்முகம் அவர்களால் நடத்தப்பட்ட அந்த மேடை நாடகம். அந்த மேடை நாடகம் 1952க்கு பிறகு 1955 தளபதி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக நூல், ம.பொ.சி எழுதின நூலை அடிப்படையாக கொண்டு சித்தராசன் என்பவர் நாடக வடிவில் கொண்டு வராரு. அந்த நாடக வடிவில் உள்ள ஒரு நூலை வச்சுக்கிட்டு அதை மேலும் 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 சிற்பம் பண்ணி அதுக்கு புத்தனேரி ரா சுப்பிரமணியம், டி.கே. பகவதி இந்த மாதிரி ஆட்களோட ஆலோசனைகளாக பெற்று தொடர்ந்து அதை கொண்டு வராங்க. அது பிறகு தான் அது 1961 கப்பலோட்டிய தமிழர் படம் வருது.
திரையிட்ட காலகட்டத்தில் தோல்வியை தழுவினாலும் தமிழக அரசின் முதல் வரிவிலக்கு திரைப்படம் என்கிற பெருமையும் கப்பலோட்டிய தமிழன் பெற்றிருக்கிறது. உலகத்தமிழ் மாநாட்டின் போது சென்னை துறைமுகம் அருகே வ.உ.சிக்கு திருவுருவச் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உருவான நிகழ்வும் ஒரு முக்கியமான பதிவாக மாறியிருக்கிறது.
சென்னையின் மிக முக்கியமான அடையாளங்களில் இந்த சிலை மிகவும் முக்கியமானது. அதாவது தமிழுக்கு செயலாற்றியவர்களில் பல்வேறு தமிழ் ஆளுமைகள் குறித்த சிலைகள் உருவாக்கணும்னு அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அதில் ஔவையார், பாரதியார், பாரதிதாசன், ஜி போப் போன்ற பல்வேறு ஆளுமைகளுக்கான சிலைகள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு எடுத்துருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இவருடைய பெயர் மறந்து போயிட்டு அப்புறம் தான் பின்னால் அவர் அன்னைக்கு இரவு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த ஏதோ ஒன்று விடுபட்டு போச்சே என்று சிந்தித்து யோசிக்கும்போது வஉசியின் பெயர் விடுபட்டு போய்விட்டதோ என்று உடனடியாக அந்த சிலை கமிட்டி குழுவினருக்கு ஃபோன் செய்ய தெரிவிக்கிறார். அந்த பட்டியலில் வஉசி பெயரும் சேர்க்க வேண்டும் என்று. இப்படியாக மறந்து ஏதோ ஒரு இது மறந்து போன இடத்துல உருவான இந்த சிலைக்கு மாடல் கொடுத்தது புகழ்பெற்ற ஓவியர் ஆதிமூலம் அவர்கள். இந்த சிலையை வடிவமைத்தவர் ஓவிய ஸ்கல்ப்சர் சிற்பி கன்னியப்பன் அவர்கள்.
இப்படி சென்னையில் வஉசியின் வாழ்க்கை பதிவுகள் பல இடங்களிலும் பதிவாகி இருக்கின்றன. ஆனால் அந்த இடங்களில் வஉசியை நினைவுகூரும் கல்வெட்டுகளோ பெயர் பலகைகளோ எதுவும் வைக்கப்படவில்லை. வஉசி வாழ்ந்த தெரு போன்றவற்றிற்கு அவர்கள் நினைவாக பெயர் வைப்பது உள்ளிட்ட பணிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வரலாற்று ஆர்வலர்களும் பொதுமக்களும் முன்வைக்கிறார்கள். கடல் அலைகளைப் போல கப்பலோட்டிய தமிழனின் புகழும் ஓயாமல் பேசப்படட்டும்.